இன்னொரு இடத்துல பாருங்க, நபிகளார் மரண தருவாயில் இருக்கிறாங்க. அந்த மரண தருவாயில் இருக்கும்போது ஒவ்வொருவரின் மரண தருவாயில் ஒவ்வொரு கவலை இருக்கலாம். இப்ப நம்ம சகமா இருக்கிற நேரத்தில் ஒரு இறுதி கட்டத்தில் இருக்கும்போது நம்முடைய இருப்பு சொத்துக்களை யார் எப்படி பிரித்துக் கொள்வார்கள், அல்லது சொந்த பந்தங்கள் உள்ள பிரச்சனைகளை எப்படி தீர்த்து கொள்ளலாம், இது மாதிரியான சிந்தனைகள் இருக்கும். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் அவர்களுடைய கட்டம் என்ன தெரியுமா? நாம் மரண தருவாயில இருக்கிறோம், நமக்கு பிறகு இவங்க நம்மளை வச்சு என்ன பண்ணிடுவாங்களோ என்ற பயம். நம்மளை வச்சு எதுவும் பண்ணிடக்கூடாது, கஷ்டப்பட்டு சொன்ன கொள்கை மாறிவிடக்கூடாது, இதான் பயம். அல்லாஹுதான் கடவுள், அந்த இடத்துல நம்மை கொண்டு வந்து நிறுத்திடக்கூடாது. அதைத்தான யூத நசாராக்கள் செஞ்சாங்க என்று வேதனைப்பட்டார்கள். அங்கே பேசினார்கள், லானல்லாஹுல் யஹூத ஒன் நசாரா இத்தகது குபூராம்பியாகி மஸ்ஜிதா. யூதர்களையும் நசாராக்களையும் அல்லாஹு நாசமாக்குவானாக, அவர்கள் தங்கள் இறை தூதர்களின் அடக்கத்தலங்களை வழிபாட்டு தலங்களாக்கி கொண்டார்கள். லா தஜாலு கபரி ஈதா, என்னுடைய அடக்கஸ்தலத்தை வழிபாட்டு தலமாக்கி விடாதீர்கள், பெருநாள் கொண்டாடும் இடமாக்கி விடாதீர்கள். மக்களுக்கு சொன்னாங்க, அல்லாட்ட துவா செஞ்சாங்க, அல்லாஹும்ம லா தஜால் கபரி ஈதா, இறைவா நான் மௌத்தா போன பிறகு அந்த அடக்கஸ்தலத்தை பெருநாள் கொண்டாடுற இடமா ஆக்கிறாது இறைவா அப்படின்னா என்ன உணர்த்தினார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மக்களுக்கு உணர்த்தினார்கள், என்னுடைய அடக்கஸ்தலத்தை வழிபாட்டுத்தலம் ஆக்கிறாத. அல்லாட்ட கேட்டாங்க, யாரெல்லாம் அந்த மாதிரி ஆக்கிறாத. சஹாபாக்கள் செய்வாங்களா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதர் சொன்னதால் அவருடைய அடக்கஸ்தலம் உயர்த்தப்படலைன்னாங்க. எப்படிப்பட்ட ஒரு எச்சரிக்கை! தன்னுடைய வாழ்நாள் காலத்தில் எந்த ஒரு தனிநபர் வழிபாடு வந்து விடக்கூடாது, தன்னை கடவுளுடைய நிலைக்கு உயர்த்தி விடக்கூடாது என்பதில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒவ்வொரு கட்டத்தையும் சொல்லிட்டு வராங்க.